ஆமா கமலா, ஆஸ்பத்திரியில தான் இருக்கும். ஆமா, டாக்டர் தான் சின்ன பொண்ணு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இன்னும் எதுவும் வந்து சொல்லல. ஆமா கமலா, அந்த தம்பி இங்க தான் இருக்காரு. ஆ ஆ சரி சரி. ஆ டாக்டர் வந்து சொன்ன உடனே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதேன் என்ன? ஆமா கமலா, சங்கடமா தான் இருக்கு. சரி ஆ சரி சரி, டாக்டர் வந்து சொன்ன உடனே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுதேன் என்ன? ஆ நீ இப்போ அங்கே ஆஸ்பத்திரிக்குள்ள ஒன்றும் வரேன்டா. ஆ சரி சரி. ஆ சரி. ஆ ஃபோனை வைக்கேன். கடவுளே, சின்ன பொண்ணுக்கு எதுவும் ஆகக்கூடாது. பாவம் ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. நாம என்னன்னு போய் சமாதானம் சொல்ல. ஏ பரிமளா பாட்டி, அழாதீங்க.
என்ன மரகதம் இப்படி சொல்லுத? மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா? என் மருமவள நான் கண்ணுக்குள்ள வச்சுல பாத்துக்கிட்டேன். இப்ப வாய் வயிறுமா இருக்கும்போது 5 மாசத்திலேயே வயிறு வலிக்குன்னு சொன்னதால எனக்கு அதை நினைச்சாதான் ரொம்ப சங்கடமா இருக்கு மரகதம்.
அதெல்லாம் எதுவும் ஆகாது பரிமளா பாட்டி, கொஞ்சம் தைரியமா இருங்க.
இன்னும் டாக்டர் அம்மா நம்ம கிட்ட எதுவுமே வந்து சொல்லலையே.
அதெல்லாம் எதுவும் ஆகாது பரிமளா பாட்டி, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. சூட காப்பி ஏதாவது வாங்கி கொண்டு வந்து தரட்டுமா?
என்ன மரகதம் இப்படி கேட்க? எனக்கு காப்பி இல்ல, பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன். என் மருமவளும் என் பேர பிள்ளையும் நல்லா இருந்தா மட்டும்தான் நான் ஒரு மடக்கு தண்ணியை கூட குடிப்பேன்.
எனக்கும் மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு. ஆனா நாமளும் இப்படி சோகமா நின்னுகிட்டே இருந்தோம்னா இவங்களுக்கு யாரு சமாதானம் சொல்லுவா?
கடவுளே.
தம்பி,
ஏக்கா,
என்ன தம்பி இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? சின்ன பொண்ணுக்கு எதுவும் ஆகாது.
எதுவும் ஆகக்கூடாதுன்னாக்கா நானும் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குல்ல.
அதெல்லாம் எதுவும் ஆகாது தம்பி. நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? உங்க அம்மாவை பாருங்களேன், நானும் நிறைய நேரம் சொல்லிட்டேன், கேட்கவே மாட்டேங்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. வயசானவங்கள்ல ரொம்ப நேரம் மனசு சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா என்ன பண்ண?
என்னக்கா சொல்லுதீங்க?
ஆமா தம்பி, நீங்க கொஞ்சம் அழாம தைரியமா இருங்க. அப்பதான் அவங்க அம்மாவும் அழாம இருப்பாங்க. டாக்டர் அம்மா செக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல தம்பி, நம்ம சின்ன பொண்ணுக்கு எதுவுமே ஆகாது, கொஞ்சம் தைரியமா இருங்க.
இல்லக்கா, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. சின்ன பொண்ணு காய்ச்சல், தலைவலி, மண்டையடின்னு ஒரு நாள் இப்படி ஆஸ்பத்திரி பக்கமே வந்தது கிடையாதுல்லக்கா.
அது சரிதான் தம்பி. இப்ப மாசமா இருக்கிறதுனால தானே இப்ப நம்ம ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம். முதல்ல அழாம தைரியமா இருங்க தம்பி.
இங்க சின்ன பொண்ணு பேஷண்டோட அட்டெண்டர் யாரு? எம்மாடி, சின்ன பொண்ணு என் மருமகதாம்மா. இப்ப எப்படிமா இருக்கா? டாக்டர் அம்மா செக் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. அம்மாடி, என் மருமவ வயிறு வலிக்குன்னு சொல்லிட்டே இருந்தாம்மா, இப்ப எப்படிமா இருக்கா? பாட்டியம்மா, அதான் சொல்லுதாம்ல, டாக்டர் அம்மா செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு.
சிஸ்டர், சின்ன பொண்ணு என்னோட வைஃப் தான்.
சார், மெடிக்கல்ல போய் இந்த மருந்து மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்களா.
ஆ சரிங்க சிஸ்டர். சிஸ்டர், என் ஒய்ஃப் இப்ப எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
டாக்டர் அம்மா என்ன ஏதுன்னு வந்து சொல்லுவாங்க. நீங்க முதல்ல அந்த மருந்து போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிங்க சிஸ்டர்.
ச்சே, என்னாச்சுன்னு தெரியலையே. டாக்டர் அம்மாவும் வந்து எதுவும் சொல்ல மாட்டேங்காங்க, இந்த நர்ஸ் பிள்ளையும் எதுவும் சொல்லாம போயிட்டேன்.
ஐயோ கடவுளே, எங்களுக்கு ஏன் இந்த சோதனை?
வருத்தப்படாதீங்க பரிமளா பாட்டி.
யாருக்கு இது என்னன்னு பாவம் பண்ணணும்? மனசார கூட நான் யாருக்கும் துரோகம் நினைச்சது கிடையாது. கடவுளே
கடவுளே, சின்ன பொண்ணுக்கு அவ வயிற்றுல இருக்கப்பட்ட குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது.
பாட்டியம்மா, என்னமக்கா டாக்டர் அம்மா ஏதாவது சொன்னாங்களா? உங்களை டாக்டர் அம்மா கூப்பிடுதாங்க. அப்படியே மக்கா, நான் வாரேன்.
மருமவளே, மருமவளே எப்படிமா இருக்க? டாக்டர் அம்மா, என் மருமகளுக்கு என்னாச்சு?
அழாதீங்க பாட்டி, உங்க மருமகளுக்கு ஒண்ணு இல்ல. டாக்டர் அம்மா என்ன சொல்லுவீங்க?
டாக்டர் அம்மா சொல்லுமா, என் மருமகளுக்கு ஒண்ணு இல்லையா?
ஒண்ணு இல்ல பாட்டி, கவலைப்படாதீங்க. அதுக்குள்ள சின்ன பொண்ணு வயிறு வலிக்குன்னு சொன்னால.
எம்மாடி, வயித்துல உள்ள என் பேர பிள்ளைக்கு ஒண்ணு ஆகல இல்ல?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டி, ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு லேசா சூட்டு வலி மாதிரி இருந்திருக்கு, அதனாலதான் வயிறு வலிக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நினைச்சேன், நான் அப்பதே நினைச்சேன். மரகதம், நானும் அப்பதே நினைச்சேன் பாத்துக்க, ஒருவேளை சூட்டு வலியா இருந்திருக்குமோன்னு. இருந்தாலும் மனசு கேட்கல.
வருத்தப்படாதீங்க பாட்டி, அதான் நான் ஏற்கனவே சொன்னோம்ல, சின்ன பொண்ணுக்கும் அவ குழந்தைக்கும் எதுவும் ஆகாதுன்னு.
எப்பாடா, டாக்டர் அம்மா வாயில இருந்து இந்த வார்த்தை வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அக்கம் பக்கத்து வீட்டுல ஏதாவது பிள்ளைகள் மாசமா இருந்தா வயிறு வலிக்குன்னு சொன்னா சூட்டு வலின்னு நானே சொல்லுவேன். ஆனா என் வீட்லயே என் மருமக வயிறு வலிக்குன்னு சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல மரகதம்.
ஆமா பாட்டி, நீங்க சொல்லதும் சரிதான்.
மருமோளே, மருமோளே,
இங்க பாருங்க பாட்டியம்மா, அவங்கள எழுப்பாதீங்க, கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும்.
சரிங்க டாக்டர் அம்மா. இப்ப பயப்படுறதுக்கு எதுவும் இல்ல இல்ல?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல பாட்டியம்மா, அவங்களும் அவங்க வயித்துல உள்ள குழந்தையும் ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆனா என்ன டாக்டர் அம்மா? ஒண்ணு இல்ல, சின்ன பொண்ணை கொஞ்சம் டென்ஷன் ஆகாம பாத்துக்கோங்க.
என்னம்மா சொல்லுதா, டென்ஷனா?
ஆமா பாட்டியம்மா, கொஞ்சம் டென்ஷன் ஆகாம பாத்துக்கோங்க. உங்க வீட்ல இப்ப ஏதாவது பிரச்சனை நடந்துச்சோ?
அது வந்து டாக்டர் அம்மா.
வீட்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் இவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகாம பாத்துக்கோங்கம்மா.
சரிங்க டாக்டர் அம்மா. நான் என் மருமகளை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நீங்க ஏற்கனவே போன மாசம் மாத்திரை மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தேல்ல, அதை நான் தான் அவளுக்கு வேலை வேலைக்கு எடுத்து கொடுப்பேன் பாத்துடுங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
நல்ல சத்தான ஆகாரம், அப்புறம் இந்த பழங்கள் கீரை எல்லாம் நான் தான் வாங்கி அவளுக்கு செஞ்சு கொடுக்கேன்.
சரி பாட்டியம்மா, நல்லபடியா பாத்துக்கோங்க. அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரிங்க டாக்டர் அம்மா.
டாக்டர் அம்மா, வேற எதுவும் பிரச்சனை இல்லை இல்ல? அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, இப்ப நல்லா இருக்காங்க. சரிங்க டாக்டர் அம்மா. சரிங்கக்கா, ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணுங்க, இவங்க கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். சரிங்க டாக்டர் அம்மா.
அப்பாடா கடவுளே, மனசுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
பரிமளா பாட்டி, டாக்டர் அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பத்தியலா?
ஆமா மரகதம், எனக்கும் இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு பாத்துக்க. என் மருமக வயிறு வலிக்குன்னு சொன்னதுல இருந்து எனக்கு என்ன ஆகான மனசு படபடான்னு இருந்தது தெரியுமா?
நானும் என் பிள்ளைல மாசமா இருக்கும்போது ஒரு 7-8 மாசத்துல எல்லாம் சூட்டு வலி வந்திருக்கு. ஆனா சின்ன பொண்ணுக்கு 5 மாசம் தானே ஆகுது. எனக்கும் அதான் கொஞ்சம் மனசுக்கு பயமா இருந்து பாத்துருங்க.
சரி, எப்படியோ இப்ப என் மருமகளும் பேர பிள்ளையும் நல்லா இருக்குல்ல, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா எல்லா பிரச்சனையும் அவளாலதான்.
என்ன பரிமளா பாட்டி, இவ்வளவு நேரமா நல்லா சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தியே, திடீர்னு கோவமா மாறிட்டியே.
பின்ன கோவப்படாம என்னது செய்ய?
என்ன ஆச்சு பாட்டி?
அவதான் நான் பெத்து வச்சிருக்கேனே ஒரு புண்ணியவதி, அவளை தான் சொல்லுவேன். டாக்டர் அம்மா எவ்வளவு சரியா சொன்னவ பத்தியா? உங்க வீட்ல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சான்னு கரெக்டா கேட்டவ பத்தியா?
அதான் மேனகா மாமியார் வீட்டுக்கு போயிட்டாள்ல, அப்புறம் என்ன? அவதான் அவ மாமியார் கிட்ட நான் நல்ல மருமவான்னு பேர் எடுக்கணும், குடும்ப குத்து விளக்குன்னு பேர் எடுக்கணும்னு போயிருக்கா. அதனால நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க பாட்டி, இனி அவ குடும்பத்தை அவ பாத்துக்கிடுவா. இங்க எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா, தைரியமா இருக்க வேண்டியதான்.
பிரச்சனை பண்ணாம இருந்தா அவளுக்கு நல்லது. அப்படியே இனிமேலும் இங்க வந்து கிடந்து பிரச்சனை ஏதாவது பண்ணுனான்னு வச்சுக்கிய, வாரியராலே அடிச்சு தோவ தோவன்னு துவச்சு தொங்க விட்டுருவேன்.
சரி விடுங்க பாட்டி, உங்க மருமகளை டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு டாக்டர் அம்மா சொல்லியிருக்காவோ. அதே மாதிரி நீங்களும் டென்ஷன் ஆகாதீங்க. நடக்குது எல்லாம் நல்லதுக்கு தான். சும்மா வயசான காலத்துல டென்ஷன் ஆயிட்டு அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுனா என்ன பண்ணது? இனி மேனகாவை பத்தி கவலைப்படாதீங்க. அதான் மாமியார் வீட்டுக்கு போயிட்டாள்ல, அவ வாழ்க்கையை இனி அவ பாத்துக்கிடுவா.
நீ சொல்லதெல்லாம் சரிதான் மரகதா. இருந்தாலும் மருமவளையும் விட்டு கொடுக்க முடியல. மவானி இவ்வளவு பிரச்சனை பண்ணாலும் அவளையும் விட்டு கொடுக்க முடியல.
சரி விடுங்க, எல்லாம் இனி சரியாயிரும்.
ஆமா மரகதா, இனிய மருமவளையும் பிறக்க போற பேர குழந்தையும் நல்லபடியா பாத்துக்கிடணும்.
<laughs> ஏன் மவா தில்லாலங்கடி, எங்க இருந்தாலும்
இனி அவ சமாளிச்சுக்கிடுவா.
<laughs> ஆமா, நாம சொல்லவே வேண்டாம், அவளே சமாளிச்சுக்கிடுவா.
சரி மரகதா, அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுதுல்ல, இனி நாம டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு சின்ன பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்.
ஆ சரிங்க பாட்டி.
என்ன யாரையுமே காணோம். வெற்றி வெற்றி வெற்றி. எம்மா எம்மா
என்ன?
எம்மா, ஒரு ரெண்டு மருமக்க மாரையும் காணல. எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டோன்னு நினைக்கேன். வாமா, இடத்த காலி பண்ணுவோம். ஏம்மா கோவமா இருக்க? கிளம்புவோன்னு தானே சொல்லுதே. ஒரு ரெண்டு பேரையும் இங்க கடைக்கு கூட்டிட்டு வந்து எங்கேயாவது தொலைச்சிடலாம்னு ஐடியா போட்டுட்டு தானே கூட்டிட்டு வந்தோம். நாம நினைச்சபடி கரெக்டா நடந்து போச்சுமா. ஆள் அடக்கமே இல்ல பத்தியா. வா, நம்ம நைசா எஸ்கேப் ஆயிருவோம். வாமா, சொல்லத கேளு. ஏன் இப்படி சில கணக்கா உட்கார்ந்து இருக்க? நைசா கிளம்பிருவோம் வா.
வாய மூடல, எங்கெல்லாம் கிளம்ப?
அதான் சொல்லுதம்லமா, ரெண்டு பேரும் இங்க தொலைஞ்சு போயிட்டோம்னு நம்ம வீட்டை பார்த்து போவோம்.
வாய மூடல.
ஏமா என்னாச்சுமா? எதுக்கு இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை மருமகளை பிரிஞ்சு உன்னால இருக்க முடியலையோ?
ஆமா ஆமா, மருமலை பிரிஞ்சு என்னால இருக்க கழியல, தூர போலங்க.
ஏமா என்னம்மா ஆச்சு?
பெருசா பேச வந்துட்டா, அப்படியே தப்பிச்சு போயிடலாம்னு. ஆள பாரு ஆள. நான் பாட்டுக்கு என் வீட்டுல செவனேன்னு உள்ளதை தின்னுக்கிட்டு பேசாம இருந்தேன். நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறேன், உனக்கு நல்ல மருமவளை கூட்டிட்டு வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியில என்ன ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டி விட்டுட்டேல.
என்னம்மா சொல்லுத?
என்னம்மா சொல்லுத நொன்னம்மா சொல்லுதேன்னு போலங்க. நம்ம ரேவதிக்கு அவன் மாப்பிள்ளைக்கு துணி எடுக்கிறதுல கடைக்கு வந்தா இவள ரெண்டு பேரும் போட்டு என்ன போட்டு என்ன பாடா படுத்தி எடுக்காளோ தெரியுமா?
ஏம்மா, நீ என்கிட்ட என்ன சொன்ன? ரெண்டு பொண்டாட்டிய கட்டுனா நீ இப்படிதான் சங்கடப்படணும்னு. அதே மாதிரிதான் உனக்கும் ரெண்டு மருமவ இருந்தா நீயும் மத்தள மாதிரிதான் ரெண்டு பக்கமா அடியையும் மிதியையும் வாங்கிக்கிட வேண்டியதான்.
இங்க பாருல, மருமக்க மாரிட்ட அடி மிதி வாங்குறதுக்கு எனக்கு ஒண்ணும் அவசியம் இல்ல.
எம்மா, அதான் ரெண்டு பேர் அணக்கமும் இல்ல, எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டாவல்ல, இனி உனக்கு எந்த கவலையும் இல்லம்மா. இல்ல எனக்கு பேச்சு துணைக்கு வீட்டுக்கு ஒரு மருமக வேணும்னு நீ இனியும் நினைச்சேன்னா மூணாவது கல்யாணம் பண்ணி வேணா வீட்டுக்கு மருமகளை கூட்டிட்டு வரட்டாமா?
என்ன வாரியல? மூணாவது கல்யாணம் மாம்ல, மூணாவது கல்யாணம்.
ஏமா சும்மா தாம்மா சொன்னேன். என்ன காணு பயம் பயப்படுத நீ?
இங்க பாருல, இங்க துணி எடுக்க கூட்டிட்டு வந்து என்ன போட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்துறான்னு எனக்கு தமிழ் தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
என்னம்மா சொல்லுத?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது இங்க பாருங்க, நம்ம ரேவதிக்கு ஏத்த மாதிரி சூப்பரான டாப் டக்கரான கலர்ல பட்டு சாரி. ஏ ஆமா, பட்டு சாரி நல்ல அளவோல இருக்க, பார்டரும் நல்ல பெருசா, முந்தானையும் ரொம்ப சூப்பரா இருக்க. எத்தி இங்க பாருங்க, அவ பேச கேட்காதீங்க. நம்ம ரேவதிக்கு பிடிச்ச கலர்ல சூப்பரான சாரி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏ ஆமா, ரேவதிக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்குமே. எதே அவ தான் சொல்லுவான்னு நீங்களும் ஆமா ஆமான்னு மண்டையாட்டிட்டு இருக்கீங்க. எதே ரேவதிக்கு துணி எடுக்கணும்னு வந்திருக்கோம். இப்ப துணி எடுத்து பார்த்ததுலயே அவ லட்சணம் நல்லா தெரியுதே. என்ன மருமகள சொல்லுதா பாருங்க தே, நான் என் சம்மந்திகாரிக்காக என்ன அழகான பட்டு சாரி விலை கூடுனதா எடுத்திருக்கேன். ஆனா உங்க பழைய மருமகளை பாருங்க, 100 ரூபாயா 200 ரூபாயான்னு தெரியல, ஒரு காட்டன் சேலையை எடுத்து வச்சிருக்கா. அதே அந்த சாரி கலர் நல்லா இருக்குல்ல மருமகள. இப்ப ரேவதிக்கு பச்சை கலர் பிடிக்கும்னா அதுக்கு அழகான பச்சை கலர்ல பட்டு விலை கூடுனது எவ்வளவு இருக்கு. ஒரு 200 ரூபாய் சேலையவாதே எடுக்கணும். ஒரு பால் காய்ச்சிக்கு அண்ணன் மைனி வீட்ல இருந்து நல்ல அளவோல விலை கூடுன பட்டா எடுத்துக்கொண்டு கொடுக்காண்டமா. அந்த பட்டை கேட்டுனாங்கன்னா வரப்பட்ட போகப்பட்ட எல்லார்கிட்டையும் நல்ல பெருமையா பீத்தலாம். இந்த ஒரு 200 ரூபாய் சேலையை வாங்கிட்டு போய் அவ வீட்ல என்ன கறி துணியா இல்ல? மஞ்சமுடி உன் சுவாலிய மட்டும் பாரு என்ன. அடியே என்ன பார்த்து மஞ்சமுடி மண்ணாங்கட்டின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா வாயை பியாத்துறோம் பாத்துக்க. எனக்கு என்ன அழகான பேரு ஷீலான்னு. என் டார்லிங் ரமேஷ் என்ன அழகா ஷீலு ஷீலுன்னு கூப்பிடுவாரு. நீ என்னடா மஞ்சமுடி மண்ணாங்கட்டின்னு கூப்பிட்டுடக்க. இங்க பாருடி, என் சம்மந்தியாரி ரேவதிக்கு நான் தான் அளவோல பட்டு சாரி எடுத்து கொடுப்பேன். உன் கறி துணியா குப்பையில கொண்டு போடு போட்டியங்க. இது என்னது நீங்க அவள பேச விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிய? என்ன பார்த்து என்னமோ பழைய மருமவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமா, பழைய மருமகள பழைய மருமகன் தான் சொல்லணும். ஐயோ, வீட்ல தான் இந்த பாடுனா கடைக்கு வந்த இடத்துலயும் இவ்வளவு தொல்லை தாங்க முடியலையே. எதே நீங்களே சொல்லுங்க, அவ பழைய மருமக தானே? எத்தே அவ பேச கேட்காதீங்க. ரேவதி தான் ஏகப்பட்ட பட்டு சேலை எல்லாம் இருக்கு. அவளுக்கு இந்த மாதிரி கசகசன்னு உடுத்துறதெல்லாம் பிடிக்காது. அவ என்கிட்டயே கேட்டா காட்டன் சாரி எனக்கு போதும் மைனின்னு. அதனால தான் அவளுக்கு பிடிச்ச கலர்ல நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமா, ரேவதி உன்கிட்ட பேச்சே கொடுக்க மாட்டா. என்னமோ உன்கிட்ட போன் பண்ணி சொன்ன மாதிரிலாம் நீ சேலை எடுத்துட்டு வந்து நிக்க. இங்க பாரு மஞ்சமுடி, இது கடைன்னு பாக்கேன். இது மட்டும் வீடா இருந்திருந்துன்னு வச்சுக்க, இந்நேரம் நீ பேசின பேச்சுக்கெல்லாம் உன்னை தலைகீழ கட்டி தொங்க விட்டுருப்பேன் பாத்துக்க. வந்துட்ட அப்படியே பேசுறதுக்குன்னு. ஏய் என்ன உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? எனக்கும் நல்லா பேச தெரியும். என்னது என்ன தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவியா? ரெண்டு கையையும் உடைச்சிருவேன் பாத்துக்க. பாத்தேலத்தை இவளோட அராஜகத்தை. துணி எடுக்க வந்த இடத்துல கையை உடைச்சிருவேன், காலை உடைச்சிருவேன், தலைகீழ கட்டி தொங்க விட்டுருவேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் ஒரு பொது இடத்துல வந்தா எப்படி நடந்துக்கிடணும்னே தெரியலதே. ஒரு மேனஸே இல்ல. மாமியாரை எப்படி நல்லபடியா பாத்துக்கிடணும். ஒரு கடைக்கு கூட்டிட்டு வந்தா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு சேலையை எடுத்து காட்டணும்னு இவளுக்கு தெரியுதான்னு பாருங்க. இவளுக்கு ஏற்கனவே ரேவதியை பிடிக்காது. அதனால ரமேஷ் வந்து எடுத்தாங்கன்னா எப்படி 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்கு பட்டு சாரி எடுத்துருவாங்கல்ல, அப்படி எடுத்து ரூபாயை செலவு பண்ணிடக்கூடாதுன்னு தான் இவ வேணுக்கும்னே 200 ரூபாய சேலையை எடுத்துட்டு வந்து நிக்கா. அடியே பேச்ச நிறுத்து பத்துக்க. யாருக்கிட்ட தெரியாது மேனஸ், உனக்கு மட்டும் நல்லா தெரியுமா? என்னமோ ரெண்டாவது பொண்டாட்டி ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. நான் இன்னும் என் மாப்பிள்ளைய டைவர்ஸே பண்ணல தெரியும்ல? நீ டைவர்ஸ் பண்ணா என்ன, பண்ணாட்டி போனா எனக்கு என்ன? ஓஹோ, நீங்க அப்படி சொல்லுவீங்களோ? நான் என் மாப்பிள்ளைய டைவர்ஸ் பண்ணாம என் மாப்பிள்ளைய நீ எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா லட்சுமி அக்கான்னு போய் சொல்லி கொடுத்து உன்னை மாட்டி விட்டுருவோம் பாத்துக்க. அப்புறம் நீ சொல்லுவ, ஐயோ அக்கா நான் சொல்றதெல்லாம் பொய், பொய்யை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணீரை விட்டு கதறுவ. இந்த ரமேஷ் பையன் எங்க போனா? இவளு ரெண்டு பேருக்கு நடுவுல நான் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு கிடக்கனே. இவன் பாட்டுக்கு என்ன மாட்டி விட்டுக்கிட்டு அவன் எங்க போய் தொலைஞ்சாம்னு தெரியலையே. ஏத்தே, நம்ம ரேவதிக்கு பச்சை கலர் தானே பிடிக்கும். இப்ப ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வாரேன். ஏத்தே, இவ பேச்செல்லாம் நம்பாதீங்க. இவள ரெண்டாவது மருமவளா ஏத்துக்கிடாதீங்க. அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கிடுங்க. அவ கூட சேர்ந்து நீங்களும் ஜெயில போய் உட்கார்ந்து 1 2 3 4ன்னு கம்பி எண்ணி களி திங்கணும், பாத்துக்கிடுங்க. என்னது கம்பி எண்ணி களி திங்கணுமா? ஏத்தே, இங்க பாருங்க, ரேவதிக்கு பிடிச்ச பச்சை கலர்ல பட்டு சாரி, விலை கூடுறது ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. ஏ ஆமா, பச்சை கலர் பட்டு சாரி ரொம்ப அழகா இருக்கே. திமிரு பிடிச்சவா. ஏத்தே, ரேவதிக்கு பிடிச்ச பட்டு சாரியை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்னு பார்த்த உடனே உங்க பழைய மருமவ ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டா பாருங்க. அட ஆமா, நான் என்னத்துக்கிட்டே ஓடி போனோம்? இதே நான் ரேவதிக்கு பிடிச்ச பட்டு சாரி எல்லாம் தனியா எடுத்து வச்சிருக்கேன். நான் இவ முன்னாடி எல்லாம் காட்ட மாட்டேன். வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய். இந்த கடையில இருக்கப்பட்ட பட்டு சாரியிலேயே விலை கூடின பட்டு சாரி நான் தான் என் கையில வச்சிருக்கேன். நீ எப்படியும் வச்சுக்க, உன்கிட்ட போட்டி போட வேண்டிய அவசியம் எல்லாம் எனக்கு இல்ல. பயந்தாங்குழி பயந்தாங்குழி, மஞ்சப்படி வாய மூடி பத்துக்க. பயந்தாங்குழி அம்ல பயந்தாங்குழி. இந்நேரம் நான் எங்க அம்மா வீட்டுல இருந்திருக்கும் போது நீ வந்திருக்கணும் டி. உன் செவுட்ட பேத்து தலையில தொங்க விட்டு முட்டைகளை உரிச்சு எடுத்திருந்திருப்பேன். என்ன இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணா நான் திரும்பவும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேங்கிற ஒரே எண்ணத்துல தானே என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் ஒரு சபதத்தோட தான் வந்திருக்கேன். இனி எங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் சண்டை போட்டு தான் நான் ஒண்ணும் போக மாட்டேன். ஒன்னு அந்த வீட்டை விட்டு சீக்கிரமா காலி பண்ண வச்சுட்டு எங்க மாமியார் வீட்டுல நான் தான் இருப்பேன். ஏத்தே, அவ பேச்செல்லாம் நம்பாதீங்க, சும்மா அப்படியே காத்துல எழுதுற மாதிரி. இந்த பட்டு சாரி இருக்கட்டும், அப்புறம் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் Dress எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னது மாமியாருக்கு ஸ்பெஷல் Dress-ஆ? இந்த Dress எப்படி இருக்கு உங்களுக்கு? ஆஹா, சுடிதார்ல எங்க மாமியார் கலக்குதாவல. மருமகளா, என்ன மருமகளா நீ? வயசான காலத்துல எனக்கு சுடிதார் எடுத்துக்கு. எத்தே, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. உங்களுக்கு அப்படி என்ன வயசாயிடுச்சு? எப்படியோ நான், நீங்க, அப்புறம் ரமேஷ் மூணு பேருமா சேர்ந்து லண்டனுக்கு போக போறோம். லண்டனுக்கா? லண்டனுக்கு போகும்போது நீங்களும் இந்த மாதிரி மாடல் Dress எல்லாம் உடுத்தாண்டமா? இப்ப பாருங்க அடுத்த Dress எப்படி என் செலக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு மருமவளே. எனக்கு அப்படியே ஒரு 20-25 வயசு குறைஞ்ச மாதிரிலாம் இருக்கு. ஆமாதே, அத சொன்னோம்ல உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சுன்னு. அப்படியே இளமையா மாறிட்டீங்களே. அடி பாவி மஞ்ச முடி, எங்க மாமியாருக்கு நல்ல விதவிதமா Dress எல்லாம் எடுத்து கொடுத்து மயக்குதால. ஏதே இந்த Dress எப்படி இருக்கு? நம்ம ஏர்போர்ட் போகும்போது இந்த Dress தான் உடுத்திட்டு போகணும், சரியா? ரொம்ப நல்லா இருக்கு மருமவளே. அவளுக்குமா இந்த Dress? மருமவளே, உனக்கும் இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்களா தே, நான் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி Dress எல்லாம் உடுத்துவாங்க. ஆனா இப்ப மாமியார் மருமகளும் ஒரே மாதிரி Dress உடுத்துறதா ட்ரெண்ட். எப்படி தே, நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த Dress top டக்கரா இருக்குல்ல? ஆமா மருமகளே, ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம லண்டனுக்கு போகும்போது நம்ம ரெண்டு பேரும் இப்படிதான் ஒரே மாதிரி Dress உடுத்திட்டு போகணும், சரியா?